அவளுங்க தான் அப்படி பேசிட்டு போறாங்கன்னா நீயும் அப்படி பேசலாமா? நீயாவது அவளை கூப்பிட்டு சாப்பிட வைடா, போய் கூப்பிடுறா.
பாட்டி, அவ செஞ்ச தப்புக்கு அனுபவிக்கிட்டோம் பாட்டி. நீ எல்லாம் ஃபீல் பண்ணாத. இவள மாதிரி ஆளுங்களெல்லாம் மன்னிக்கவே கூடாது.
ம்.
சரியா? மன்னிக்க கூடாது. வாமா நல்லவளே, என்ன வீட்டுல சாப்பிட்டாதான் பிரச்சனைன்னு போய் ஹோட்டல்ல சாப்பிட்டு வரியா? உன்ன மாதிரி ஒருத்திய நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல. எப்பா என்ன ஆக்டிங், அவார்டே கொடுத்துடலாம் போல இருக்கே. எனக்கெல்லாம் 10 தடவை சொல்லி கொடுத்தா கூட ஒரு தப்ப சரியாவே செய்ய வராது. என்ன பொய் சொல்ல சொன்னா கூட இது பொய் தான்னு எல்லாரும் கண்டுபிடிக்கிற மாதிரி உளறிடுவேன். ஆனா நீ எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு எவ்வளோ சைலண்டா இருந்திருக்கல்ல. எல்லார்கிட்டையும் பா என்னமா நடிச்சிருக்க. உன்னை பத்தி தெரியாம இவ்வளவு நாள் ரூம்ல ஒன்னா தூங்கி இருக்கனே, அதெல்லாம் நினைக்கும் போது உடம்பு அப்படியே திகிலா இருக்குடி. ஒருவேளை பிடிக்கலன்னு ஒரு கோவத்துல கல்ல கல்ல தூக்கி போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? கண்ணா, அல்ப ஆயுசுல போயிருப்படா.
நீங்களே இப்படி சொன்னா எப்படிங்க?
ஏய் ஏய் ஏய், ஏன் இப்ப கண்ணை கசக்குற? நீ கண்ணை கசக்கிறத நான் நம்பணும். மத்தவங்களாம் உன்னை ஹால்ல தான் மீட் பண்ணுவாங்க. நான் தான் தனியா உன் கூட குடும்பம் நடத்துறேன். என் ரிஸ்க் எனக்கு தானடி தெரியும். ஏய் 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 ஏய், இங்க பாரு. ஏதோ பாவம் பார்த்து எங்க அண்ணி உன்னை இந்த வீட்டுல இருக்க விட்டுருக்காங்க. ஒழுங்கா அடக்க ஒடுக்கமா இருந்துக்க. அதை விட்டு ஏதாவது ஆட்டம் காட்டுன அவ்வளவுதான் பாத்துக்க. யாரும் இறக்கமே பார்க்க மாட்டோம். நான்லாம் ரொம்ப பயங்கரமான கோவக்காரன். என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சரி. ஏய், என்ன பாக்குற? இப்ப நான் வெளியே போய் படுத்தேனா நான் உனக்கு பயந்துட்டேன்னு எல்லாரும் தப்பா பேசுவாங்க. அதான் உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்கேன். கண்ணா, இனிமே நீ ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். தூங்கணும், ஆனா தூங்க கூடாது. ஐயோ, ச்சே, இப்படி ஒருத்தி கூட நான் வாழணுமா?